சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். மத்திய கல்விக் கொள்கை அரசு கல்விச்சாலைகள், அந்நிய மதங்களின் கல்விச்சாலைகள், தனியார்களின் கல்விச்சாலைகள். மத்திய கல்விக் கொள்கை அரசு கல்விச்சாலைகள் அமைந்தால் அந்நிய மதங்களின் அனைத்து கல்விச்சாலைகளும் மேலும் தனியார்களின் அனைத்து கல்விச்சாலைகளும் படிப்படியாக அழிந்துவிடும் என்பதால் மத்திய கல்விக் கொள்கையை ஆதரிக்காமல் மாநில அரசுகள் எதிர்க்கின்றன. ஏனென்றால் அந்நிய மதங்களின் மக்களின் ஓட்டு வங்கிக்காக. மக்கள் கல்வி வளர்ச்சியா? தனியார்களின் கல்விச்சாலைகள் வளர்ச்சியா? அந்நிய மதங்களின் அமைப்புகளின் கல்விச்சாலைகள் வளர்ச்சியா? மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம்.